ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விளையரப்பெற்ற பரசுத்தமிழ நாமத்தில் அந்நீர் வாழ்த்துக்கள் இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் நான் உங்களுக்கு ஆண்டுகளுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும் கண்ணீரோடு ஜபிக்கிறீங்களோ கருத்தாய் ஜபிக்கிறீங்களோ காரியங்களை எழுதி வைத்து ஜபிக்கிறீங்களோ உங்கள் ஜபத்துக்கு பதில் வரப்போகிறது ஆண்டவர் யாத்தையும் ஜபத்தை கேட்கிறவர் யோமான் பதினான்கு பதினான்கு நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் நான் செய்வேன் என்று அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார் விண்ணப்பத்தை கேட்கிறவர் இசைக்கு ராஜாவை பார்த்து ஆண்டவர் சொன்னார் உன்னப்பத்தை கேட்டேன் உன் கண்ணீரை கண்டேன் பதினஞ்சு வருஷத்தை கூட்டி தருவே சொன்னார் அல்லவா உங்களுக்கு அவர் பதில் செய்கிற ஆண்டவர் ஹட்சன் டெய்லர் உலகம் அறைந்த பெரிய மிஷினரி அவருடைய ரட்சிப்பை குறித்து வாசித்த போது ஆச்சரியப்பட்டு போனேன் அங்க அப்பாவுடைய லைப்ரரியில நூலகம் அங்கே கொஞ்சமாக ஒரு உலாவை கொண்டிருந்தார் வாலிபு நாட்கள் சிறு திடீரென்று ஒரு கைப்பிரதி ஹேண்ட் பில்ஸ் அவர் கையில் கிடைத்தது வாசித்த போது அதை வாசிக்க ஆரம்பித்தால் சாதாரணமாக இணை விட முடியாது வாசித்த சில நேரத்தில் உடங்கால் போட்டு செவிக்க ஆரம்பித்தார் பாவ மன்னிப்பை பெற்று லட்சுமி பெற்றுக் கொண்டார் பயங்கர சந்தோஷம் தாயிரத்தில் போய் சொன்னாரம்மா நான் அந்த கைப்பிரதி எடுத்து வாசித்தேன் ஜெபித்தேன் என் வாழ்க்கை மாறியது நான் ரட்சிக்கப்பட்டு விட்டேன் என்று சொன்னார் தாயார் சொன்னார் ரட்சிக்கப்படுவாய் எனக்கு தெரியும் நீ கைப்பிரதி வாசிக்க ஆரம்பித்த போது உனக்காக நான் முழங்காய்ப்பு ஜெபித்துக் கொண்டிருந்தேன் ஜபம் சாதாரணமானதில்லை பனிரெண்டு வயதில் அபிஷேகம் மற்றவன் பதினைந்து வயதில் ஞானசார் மற்றவன் பதினேழு வயதில் பின்மாறியவன் ஆனால் ஜெபம் கண்டீரன் ஜபம் கருணாய் மாற்றிட்டு ஆண்டவன் நல்லவன் ஒரு ஜபம் சாதாரணமானதில்லை சொல்ல ஜபத்தை கேட்கிற ஒரு விண்ணப்பங்களை ஸ்ரோத்திரோடு ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் படுத்துங்கள் கற்றை ஆஸ்பதிப்பார் ஜபமே ஜெயம் ஜபமே வல்லமை ஜபமே அக்னி ஜபமே வானத்தை திறக்கும் திறவுகோ தரம செய்யாத ஜம் செய்யும் படம் செய்யாத ஜெபம் செய்யும் யாரும் செய்ய முடியாத ஜபம் செய்யும் என் மூரை செய்யாத ஒழங்கால் செய்யும் ஜபத்தில் சொல்லுங்கள் ஜெயம் வருங்கள் ஜம் இயேசு நாமத்தில் அண்டவர் இந்த கால இனத்தில் இவர்கள் விண்ணப்பத்தினாவின் கிருமி நிமித்தார் சோர்ந்து போகாமல் பெற்றுக் கொடுகிறவர்களும் ஜபிக்கிற கருமித்தார் அச்சன் டிரைலர் ஜபிதபோது தயார் ஜபிதபோது ஒரு பெரிய ஊழியராக வாச்சினீரே அது ஒரு பெரிய ஆசீர்வாதம் இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளு பிதாவே ஆமென் ஆமென் காட் bless you நாளை போய் சந்திக்கிறேன் அதோட ஒரு நமது கிருபதால உதார டே